மணல் கொள்ளையை மையப்படுத்திய விடயம் ஒன்று வைத்தியர் அர்ஜுனாவிடம் செல்ல இருக்கிறது என்பதுதான் இன்றைய பரபரப்பு செய்தி. இப்பொழுது தமிழர் தாயகத்தை பொறுத்தமட்டில் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்றது என்றால் அவர்கள் காவல்துறையை தேடுகிறார்களோ அல்ல அரசு சார்ந்த அதிகாரிகளை தேடுகிறார்களோ என்பது இங்கு பிரதானமாக இல்லை. இப்பொழுது அவர்களை பொறுத்தமட்டில் நமக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டுமென்றால் வைத்தியர் அர்ஜுனா இந்த விடயத்தில் தலையிட்டு விட்டால் நமக்கு நிவாரணம் கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கின்றது. இது இப்பொழுது மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக பார்க்கப்படுகின்றன. தற்பொழுது ஒரு இடத்தில் மணல் கொள்ளை அடிக்கப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட தனியார் சிலர் அந்த மணலை அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதை தட்டி கேட்ட ஊர் மக்களுக்கு எதிராக அல்லது தட்டி கேட்ட ஊர் மக்களுடைய குரல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்றால் இல்லை. அவர்கள் அந்த மணலை அள்ளி சென்றவர்கள் அங்கிருந்து அந்த மணலோடு அவர்கள் செல்லக்கூடிய களம்தான் ஏற்பட்டது. பலமுறை இந்த மணல் திருடக்கூடியவர்களை நாம் தடுத்து விட்டோம், நமக்கான தீர்வு கிடைக்கவில்லை. இதை யாரிடம் கொண்டு சென்றால் நமக்கான தீர்வு கிடைக்கும் அன்று என்று அந்த ஊர் மக்கள் நினைக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நபராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பதுதான் இன்றைய பதிவாக இருக்கின்றது. அம்பன் பகுதி என்கின்ற பகுதியில் அந்த கிராமத்தில் குறிப்பிட்ட அந்த கிராம அதிகாரிக்கு தெரியாமல் பிரதேச தலைவர் கொடுத்த உத்தரவின் பேரில் அங்கிருந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இது இப்பொழுது நடைபெறவில்லை, தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அந்த ஊர் மக்கள் இதை எதிர்த்து பல முறை அவர்கள் அதை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் அதை குறைபாடுகளை முறையிட்டிருக்கிறார்கள். ஆனால் முறையிட்ட அந்த குறைபாடுகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. இவர்களுடைய அந்த மனுக்கள் புறந்தள்ளப்பட்ட ஒரு களம்தான் அரங்கேறி இருக்கின்றன. ஒரு கட்டத்திற்கு மேல் இதை எப்படி நாம் பொறுத்து கொண்டு இருப்பது, இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று அந்த ஊர் மக்கள் நினைக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்று அங்கு மணல் அள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார்கள். தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை அங்குள்ள இளைஞர்கள் எடுத்த பொழுது அந்த மணல் அள்ளிக்கொண்டு வந்த அந்த வாகனம் அந்த நிறுத்தச் சொன்னதை மீறி அது வேகமாக செல்ல முற்படுகிறது. உடனே அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த வாகனத்தை சுற்றி வளைத்துக் கொள்கிறார்கள். அந்த வாகனத்தில் இருக்கக்கூடியவர் அந்த வாகனத்தை இன்னும் வேகமாக எப்படி கொண்டு செல்லலாம் என்று முயற்சி எடுக்கிறார். ஆனால் இளைஞர்கள் விடுவதாக இல்லை, அவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். தடுத்து நிறுத்துகின்ற பொழுது வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றது. எப்படியும் நீங்கள் இங்கு வந்து இந்த மணலை அள்ளிவிட்டு செல்லலாம் என்கின்ற கேள்வியை இளைஞர்கள் கேட்கின்றார்கள். இது நாங்கள் அனுமதி பெற்றுதான் இந்த மணல்கள் இங்கிருந்து எடுக்கப்படுகிறது என்று அவர்களுடைய பதில். யாரிடம் நீங்கள் மணல் பெரு எடுப்பதற்கான அனுமதி பெற்றீர்கள் என்கின்ற பொழுது பிரதேச தலைவரிடம் அனுமதி பெற்றதாக அவர்கள் சொல்கிறார்கள்.
கிராமத்தை சார்ந்த அதிகாரியிடம் அனுமதி பெறாமல் எப்படி பிரதேச தலைவர் உங்களுக்கு அனுமதி கொடுத்தார் என்ற கேள்வி எழுப்பப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகள் அவர்களிடம் இல்லை. அதன் பின்பு இன்னொரு பரபரப்பு செய்தியும் இதனை மையப்படுத்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. அரசு ஒருவருக்கு மணல் அள்ளுவதற்கு உரிமம் அளிக்கிறது என்றால் அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு அளிப்பதுதான் மரபு. ஆனால் தனியார் ஒருவருக்கு மணல் அள்ளுவதற்கான உரிமத்தை அரசு கொடுத்து கொடுக்குமா என்றால் அது கேள்விக்கணை. ஆனால் இங்கு தனிநபர் ஒருவருடைய பேரில் அரசு மணல் அள்ளுவதற்கான உரிமத்தை கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தியும் ஒரு பரபரப்பாக மாறுகிறது. எனவே இளைஞர்கள் வெகுண்டெழும்புகின்றார்கள். இதற்கு நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் இந்த நியாயம் கிடைக்காமல் இந்த வாகனத்தை இங்கிருந்து நாங்கள் விடுவதாக இல்லை என்று அவர்கள் திரண்டு வருகின்றார்கள். உடனடியாக காவல்துறை அங்கு வருகின்றது. காவல்துறை அங்கு வந்து யாருக்கு ஆதரவாக காவல்துறை பேசியிருக்கும் என்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியும். இருவரையுமே சமாதானப்படுத்தக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்து கொண்டிருந்த காவல்துறை அதன் பின்பு அந்த மணல் அள்ளக்கூடியவர்களுடைய கண்ணசைவுக்கு இசைந்து அவர்களை அனுப்பக்கூடிய ஒரு வழிமுறையை காவல்துறை எடுக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே காவல்துறையின் நகர்வுகள் அவர்களை அந்த மணல் அள்ளி கொண்டு வந்தவர்களை எப்படி அனுப்ப வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கிறது. முதலில் ஒரு வாகனம் இருந்தது. அதன் பின்பு இன்னொரு வாகனம் வர இரண்டு வாகனங்கள் மணலோடு நிற்கக்கூடிய நிலைமை. அதன் பின்பு காவல்துறை அதிகாரிகள் பேசி அந்த மணல் வாகனத்தை அனுப்பக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். நல்லூர் திருக்கோயிலுக்காக இந்த மணல் கொண்டு செல்லப்படுகிறது என்பதை முன்னிலைப்படுத்தி அவர்கள் எடுத்து வைத்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த மணல் வாகனத்தை அனுப்பி வைத்தார்கள் என்பதாக ஒரு பதிவு. இன்னொரு பதிவு, அந்த வாகனத்தை அந்த தனியார் ஒருவருக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை எங்கே மக்கள் வெகுண்டு இழந்து விடுவார்களோ என்கின்ற ஐயப்பாட்டில் காவல்துறை அது நல்லூர் திருக்கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது என்கின்ற அடிப்படையில் அவர்களை விடுவித்ததாக ஒரு காரணத்தை காட்டிவிட்டது என்கின்ற செய்திகளை இன்னொரு புறத்தில் எடுத்து வைக்கப்படுகின்றன. எப்படியாயினும் அந்த இரண்டு வாகனங்களும் அனுப்பப்பட்டு விட்டது. எனவே இளைஞர்களுக்கு கடும் கோபம் ஏற்படுகின்றது. அங்கு பத்திரிகையை சார்ந்த தோழர்கள் அங்கு வந்திருக்கின்றார்கள். அந்த தோழர்களிடம் இந்த இளைஞர்கள் குமர ஆரம்பிக்கின்றார்கள். இது எங்களுக்கு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விடயம் அல்ல. தொடர்ச்சியாக எங்களுடைய மண் வளத்தை அள்ளிக்கொண்டு செல்லக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. எங்களுடைய கிராமத்து அதிகாரிக்கு தெரியாமல் இந்த மண்ணள்ளக்கூடிய நிகழ்வு அரங்கேறுகிறது என்கதை என்பதை நினைக்கின்ற பொழுது இது எப்படி நடக்கிறது என்கின்ற கேள்விதான் எங்கள் மனதிற்குள் எழும்புகின்றன. பல அரசியல் தலைவர்களை சந்தித்து விட்டோம். பலரிடம் இது சார்ந்த கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைத்து பார்த்தோம். எங்களுக்கான விடிவு கிட்டவில்லை. எனவே இப்பொழுது நாங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுத்து விட்டோம். இந்த விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சிகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த மணல் கொள்ளை தடுத்து நிறுத்தப்பட வேண்டுமென்றால் வைத்தியர் அர்ஜுனா இதில் தலையிட்டால் மட்டும்தான் இந்த மணல் கொள்ளை தடுத்து நிறுத்தப்படும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதிற்குள் இருக்கிறது. இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கான தகுதியும் திறனும் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே எங்கள் ஊரை காப்பாற்ற வேண்டுமென்றால், இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்ற வேண்டுமென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனைக்கு வைத்தியர் அர்ஜுனா தலையிட்டால் தான் தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி எங்களுடைய அடுத்த நகர்வுகளை நாங்கள் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அந்த இளைஞர்கள் குறிப்பிட்டார்கள். பரவலாக தமிழர் தாயகத்தில் எந்த பகுதியில் ஒரு பிரச்சனை எழும்புகிறது என்றாலும் அந்த பிரச்சனை எழும்புகின்ற பொழுது இந்த பிரச்சனைக்கான தீர்வு அல்லது நமக்கான நியாயம் எங்கிருந்து கிடைக்கும் என்று மக்கள் சிந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய மனங்களிலே வந்து நிற்கக்கூடிய பெயராக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பெயர் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மக்களை பொறுத்தமட்டில் நமக்காக பேசுவதற்கு ஒரு மனிதர் இருக்கிறார். நம்மளுடைய வேதனைகளை புரிந்து கொண்ட ஒரு மனிதராக அவர் இருக்கின்றார். கண்டிப்பாக யாரிடமும் அவர் விலை போக மாட்டார். எடுத்த செயல்பாட்டை முடிக்கக்கூடிய வரையில் அவருடைய போராட்டம் தொடரும். எனவே அவரிடம் நாம் இதை கொண்டு போவோம் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள். இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய விடயத்தோடு மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இந்த மணல் கொள்ளைகளை தடுத்து நிறுத்துவதற்கு வைத்தியர் களம் இறங்குவாரா? நாடாளுமன்றத்தில் மணல் கொள்ளையை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைப்பாரா? அம்பன் கிராமத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மணல் கொள்ளைகளுக்கு விடிவு ஏற்படுமா? அல்லது அரசு கொடுத்துதான் இந்த மணல் கொள்ளை நடைபெற்றதா என்கின்ற கேள்விகளுக்கான விடைகளும் இல்லாத பட்சத்தில் கிராமத்து அதிகாரி என்ன முடிவை எடுக்க இருக்கிறார்? இந்த கேள்விகளோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவோம். நன்றியுடன் இன்பா.